எதிர்காலத்தில் ஆண்கள் வந்து ரொம்ப அடக்க ஒடுக்கம், இன்னும் பெண்கள் ரொம்ப சுதந்திரம் அடைஞ்சிருவாங்க. ரெண்டு பேரும் சுதந்திரமாலாம் இருக்க முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து பிறருடைய சுதந்திரத்திற்கு உதவியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த க இப்போ வந்து இன்றைய காலத்தில் பாருங்கள், ஆண்கள் சுதந்திரமாக இருக்கிறான், ஆனால் பெண்கள் கட்டுப்பாடாக இருக்காங்க. ஆண்களுக்கு உதவியாக இப்போ கட்டுப்பாடாக இருக்காங்க. இப்போ அதே போல் இனிமே வர காலங்களில் பெண்கள் சுதந்திரமாக இருப்பாங்க. அதுதான் இயல்பு. இயற்கையோட தன்மை என்னென்னா, பெண்கள் வந்து சுதந்திரமாக இருப்பாங்க, ஆண்கள் வந்து அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் கட்டுப்பாடாக இருந்தாலே போதும். இப்போ வந்து ஒருத்தன் ஆண் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறான், அதற்கு பெண் ஒத்துழைக்காமல் இருந்தாலே போதும்ல. அப்போ அவனால் கட்டுப்பா கட்டுப்பாடாக தான் வாழ்ந்த, என்ன தான் சுதந்திரமாக வாழணும்னு நினச்சாலும் அதற்கு பெண்கள் இப்போ பல பெண்களை அனுபவிக்கணும்னு ஆண் நினைக்கிறான். அப்படின்னு அப்படி நினைக்கும் போது அதற்கு பெண்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றால் வேறு வழி இல்லாமல் அவன் ஒரு தனது மனைவிக்கு உண்மையாக இருந்து தான் ஆகணும். அவன் பல பெண்களை அனுபவிக்கணும், மனைவிக்கு உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது அதற்கான ஒத்துழைப்பு பெண்களிடமிருந்து கிடைக்கும் பொழுது அப்போ அவன் வந்து கெட்டு போயிடுவான். அப்போ யாராவது ஒருத்தர் கட்டுப்பாடோடு இருக்கணும். இதுதான் விதிமுறை. யாராவது ஒருவர் கட்டுப்பாடு. அப்போ அந்த வகையில் பெண்கள் இனிமே வர காலங்களில் சுதந்திரமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஆண்கள் கட்டுப்படுத்தும் கட்டுப்பாடாக இருப்பான், தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்வான். பெண்களுடைய ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கெல்லாம் இவன் உடன்பட மாட்டான். அப்போ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, பெண்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வாழணும்னு நினச்சா கூட அதற்கு இங்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அதற்கு இங்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அப்போ வந்து ஒரு ஆண் வந்து தனது இப்போ ஆண்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், தனது மனைவிக்கு காதலிக்கு உண்மையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது பெண்கள் பெண்கள் வந்து உன்னை தவறான உறவுக்கு கூப்பிட்டாலும் சரி நீ உடன்பட மாட்ட. ஏன்னா நீ உன் மனைவிக்கோ காதலிக்கோ உண்மையாக இருப்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கிற. அப்போது பெண்கள் வந்து தப்பு பண்ணு, சுதந்திரத்தை அடி பா பெண் சுதந்திரம் என்கிற அதை கருத்தை அடிப்படையாக கொண்டு அவங்க சுதந்திரமாக எப்படி இருந்தாலும் அதற்கான ஒத்துழைப்பு ஆண்களிடமிருந்து கிடைக்காது. கிடைக்காத போது வேறு வழி இல்லாமல் பெண்களும் அவ ஆண்களுக்கு உண்மையாக இருந்து தான் ஆகணும். அப்படி தான் அந்த மாதிரி தான் வந்து எப்படி வந்து ஒரு சுதந்திரம், பாலியல் உறவில் சுதந்திரம் என்பது எப்படி நடக்கும் அப்படின்னா இப்படி தான் நடக்கும். அதுவரை இனிமேல் வந்து ஆண்கள் வந்து இப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிடுறா அப்படின்னா உடனே ஆண் வந்து கோவப்பட்டு திட்டக்கூடாது. ஒரு பெண்ணை வந்து திட்டவோ அடிக்கவோ போயிடக்கூடாது. ஆனால் ஒரு பெண் வந்து நீ ஒரு பெண்ணை இப்போ வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு பொண்ணை போய் கூப்பிடுற, வா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற, கையை பிடிக்கிற அப்படின்னா அந்த பெண் வந்து உன்னை என்ன பண்ணுவா, ஒரு ஆணை அடிச்சிருவா, ஒரு ஆணை அடிச்சு விடுவா. ஆனால் அதை அதே போல் அதே முறையே ஒரு ஆண் கடைபிடிக்க முடியாது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கூப்பிடும் பொழுது கோவப்பட்டு அந்த அந்த பெண்ணை திட்டவோ அல்லது அடிக்கவோ முடியாது.
அமைதியாக அந்த ம- அந்த பெண்ணின் தன்னை தன்னை தவறான உறவுக்கு அழைத்த அந்த பெண்ணின் மனம் புண்படாமல் அந்த ஆண் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த தவறான உறவுக்கும் அந்த ஆண் உடன்படக்கூடாது. அந்த பெண்ணின் தவறான உறவு உறவுக்காக அழைக்கும் அந்த பெண்ணின் விருப்பத்திற்கு ஆண் உடன்படாமலும், அதே நேரத்தில் அந்த பெண்ணின் மனம் புண்படாமலும் அமைதியாக விடுபட பழகிக்கொள்ள வேண்டும். இது ஆணிற்கான வீடு. ஆனால் அது ஒரு பெண்ணுக்கிட்ட போயிட்டு அதே மாதிரி பொம்பளைங்கெல்லாம் நம்மளை கூப்பிடுறாங்க, அது மாதிரி நாம் ஒரு பொண்ணை போய் கூப்பிட்டு பார்க்கலாம், அல்ல கையை பிடிச்சி பார்க்கலாம், வாரியா அஹ், தவறான உறவுக்கு அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு போனால் அந்த பெண் என்ன பண்ணுவா? கோவப்பட்டு ரெண்டு இழுப்பு இழுப்பா இழுப்பா கெட்ட வார்த்தையில போட்டு திட்டவும் வாய்ப்பு இருக்குது. பல பேர்கிட்ட சொல்லி அதை பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க. ஆனால் ஆண் அதை பண்ண மாட்டான், பண்ணக்கூடாது. அஹ் அதற்கு ஆணுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா பெண் வந்து சுதந்திரமாக இருக்கிறா, சுதந்திரமாக இருக்கணும். ஆனால் ஆண் வந்து ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருக்கணும். இன்னொன்று, எதற்காக வந்து அந்த மாதிரி ஒரு பெண் நடந்து கொண்டது போல் ஏன் ஆண் நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னா, பெண்கள்லாம் பெரியவர்கள், பெண்கள்லாம் பெரியவர்கள், கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் தான். அதனால் பெரியவர்களுடைய தவறை நீ பெரிதுபடுத்தக்கூடாது, அஹ் பொறுத்து போகணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று வந்து பாலியல் உறவுங்கிறதே வந்து பெண்ணுக்கானது தான். பாலியல் இன்பம், காமம், இதெல்லாம் காமத்தின் சொந்தக்காரர்களே பெண்கள் தான். பாலியல் உறவின் சொந்தக்காரர்களே பெண்கள் தான். நீ பெண்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பெண்களிடமிருந்து காமத்தை பெறுகிறாய், பாலியல் இன்பத்தை நீ பெறுகிறாய். அப்படி இருக்கும்போது பெண்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு இயற்கையாக அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் ஆண் வந்து உனக்கு பாலியல் உறவுக்கு நீ ஒன்றும் சொந்தக்காரன் கிடையாது, நீ ஒரு அந்நியன். பெண்களின் பார்வையில் நீ ஒரு அந்நியன். காமத்தின் காம காம உணர்ச்சியின் காம உணர்ச்சிக்கு நீ ஒரு அந்நியன். காம உணர்ச்சி பெண்கள்னா காம உணர்ச்சி, பாலியல் இன்பம் அப்படின்னா பெண்கள் தான். ஆனால் ப ஆண் யார் அப்படின்னா பாலியல் இன்பத்தின் பார்வையில் அந்நியன். அவன் அவன் வெளியில் உள்ளவன். அவனுக்கும் பாலியல் உண்மை பாலியல் இன்பத்தை நுகர்வதற்காக தான் பெண்ணை தேடி வருகிறான். இப்போ ஒரு தேன் வந்து அந்த பூவுக்கு சொந்தம். அந்த வண்டு வந்து வண்டு வந்து என்ன பண்ணுது, அல்லது தேனீ வந்து அந்த பூவில் இருக்கிற தேனை எடுக்கிற. அப்போ வந்து அப்படி இருக்கும்போது காமங்கிறது அந்த பூவுக்கு சொந்தம். அதனால் அந்த பூ வந்து அந்த காம உறவை அடிப்படையாக கொண்டு எப்படி வேணாலும் சுதந்திரமாக நடந்துக்கலாம். வண்டு தான் வந்து பொறுத்து போகணும். அதுபோல் ஆண்கள் வந்து காம உணர்ச்சி பெறு பெறும் பொழுது பெண்களிடம் பெண்கள் வந்து ஒரு ஆணை கூப்பிடுறா, வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறா அப்படின்னா தவறான உறவாக இருந்தால் அதற்காக உடனே ஆண் கோவப்பட்டுறக்கூடாது, அல்லது பெண்களைப் போல் கோவப்படக்கூடாது, அடிக்கக்கூடாது, பெரிய பிரச்சனையாக மாற்றிடக்கூடாது. அது அநாகரிகம். பெண்களின் தவறுகளை கண்ணு அமைதியாக அந்த அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணின் மனம் கூட புண்படாமல் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணை அது காரண அந்த காரணத்தை சொல்லி அவமதித்து விடக்கூடாது, அவமானப்படுத்தி விடக்கூடாது என்பதில் ஆண்கள் கவனமாக இருப்பார்கள். ஆனால் ஒரு பெண்ணை தவறான உறவுக்கு ஒரு ஆண் அழைக்கும் போது அவள் அதை பெரிதுபடுத்தி விடுவாள். பெரிய பிரச்சனையாக மாற்றி அந்த ஆணுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை, மிகப்பெரிய அவமானத்தை அந்த பெண் ஏற்படுத்தி விடுவாள்.
ஏற்படுத்தி விடும். அதனால் ஒரு பெண்கிட்ட ஒரு ஆண் ரொம்ப கண்ட்ரோலாக நடந்துக்கணும். அதனால் பெண்கள் இதில் வந்து ஆண்களின் வாழ்க்கையில் விளையாடக்கூட செய்வாங்க, நடிக்கக்கூட செய்வாங்க. ஒரு தவறான உறவுக்கு ஒரு ஆண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கிறான். அந்த நேரத்தில் வந்து ஒரு பெண் வந்து என்ன பண்ணுவான், அந்த ஆணின் உறுதியை சோதிப்பதற்காக கூட அந்த ஆணை வந்து உறவுக்காக அழைப்பாள். ஒரு பெண் வந்து தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கிறான் அப்படிங்கும்போது இன்னொரு பெண் என்ன பண்ணுவான், ஒரு விளையாண்டு பார்க்கலாம் இவனை, இவன் உண்மையிலே உண்மையாக தான் இருக்கானா அப்படிங்கிறதுக்காக, அல்லது உண்மையாக இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் பெண்கள் விளையாடுவாங்க. பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து அவனுக்கு ஆசை ஊட்டி அவன் பிரிஞ்சு வரான் அப்படிங்கும்போது பிரித்து விட்டுட்டு அப்புறம் இவ போயிடுவான். என்னுடைய வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் என்னுடைய வேலை, ரொம்ப உறுதியாக உண்மையாக இருந்தியா, உன்னுடைய உண்மைத்தன்மையை பரிசோதிப்பதற்காகத்தான் நான் உன்னை உறவுக்காகவே அழைத்தேன். இப்பொழுதே நீ உனது மனைவியை விட்டு பிரிந்து விட்டாய், உனது காதலியை விட்டு நீ பிரிந்து விட்டாய், எனது வேலை முடிந்தது, உன்னுடைய உற உன்னுடைய உறுதியின் அளவு இதுதான் போல அப்படின்னு நினச்சி நான் கூட என்னவோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலை முடிந்ததுன்னு சொல்லிட்டு இவ போயிடுவா. அப்போது இவ வந்து இவளை நம்பி அவன் புருஷ பொண்டாட்டியை கைவிட்ட மாதிரி தான், புருஷனை நம்பி அரச அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையை இந்த இந்த ஆண் வந்து இன்னொரு பெண்ணை நம்பி தனது மனைவியை கைவிட்ட கதையாக நடுத்தருவில் நடு நடுவில் நிற்பான், தனியாக நிற்பான். இந்த மாதிரி பெண்கள் கேம்லாம் ஆடுவாங்க. இனிமே வர காலங்களில் இந்த மனித வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கணுங்கிறதுக்காக பெண்கள் கே கேம் ஆடுவாங்க இந்த பாலியல் உறவில். அது நல்லது தான், அப்போ தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். சும்மா அப்படி கட்டுப்பாடு அப்படின்ற பேரில் ஒரு அப்படி ஏதோ இயந்திரத்தனமாக நடந்து போயிட்டு வாழ்க்கையில் அப்படி போயிட்டு இப்படி இப்படி போயிட்டு அப்படின்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. இப்படியெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையை சுவாரஸ்யமாக கடந்து போகிறதுக்கு பிரச்சனைகள் தேவை. அது பிரச்சனைகள் இருந்தால் தான் அப்போ இந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது இனிமேல் வந்து பெண்கள் வந்து இந்த வாழ்க்கையை எப்படி சுவாரஸ்யமாக மாற்றுறது அப்படிங்கிற அந்த பொறுப்பை பெண்கள் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி பார்த்தா ஆண்கள் எடுத்துக்கிறான். இந்த வாழ்க்கையை, மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுற பொறுப்பை தான் ஆண்கள் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறான், அப்படி நாடோடித்தனமாக பார் உன்னை வந்து நான் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், சுவாரஸ்யமாக மாற்றுறாராமா பாரு. வந்து நாங்கள் ஆண்கள் தான் பெரும்பாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குறதுல ஆண்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அவனுடைய பங்கு ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் இந்த கண்டுபிடிப்பு பெரும்பாலும் ஆண்களின் இதை திறமை தான் இது. ஆண்கள் இந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுறாங்களாம். ஆண்கள் இந்த மனித வாழ்க்கைக்கு தலைமை பொறுப்பு ஏற்று இந்த மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுகிற பொருட்டு அவன் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரியான வித்தைகளெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்கிற பிரம்மாண்டமான உலகை உருவாக்குவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கிறான். போரிடுகிறான், சண்டை போடுறான், இந்த வாழ்க்கையை அவர் சுவாரஸ்யமாக மாற்றுறாராம். வாகனங்களை ஓட்டி விபத்துகளெல்லாம் ஏற்படுத்தி, இதிலெல்லாம் ஆண்களுக்கு தான் பங்கு இருக்குது. இதில் ஏற்படுத்தி இந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுறாரு. ஒரு ட்விஸ்ட், த்ரில், சஸ்பென்ஸு, எப்போ என்ன நடக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு பதக்கு பதக்குன்னு இருக்கு.
ஆண்களின் கையில் வந்து இயற்கைக்கு முரணானது. ஆண்களின் கையில் வாழ்க்கையை ஒப்படைப்பது. ஆனால் பிற உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெண்கள் கையில் தான் வாழ்க்கை இருக்குது. தலம் பெண் வாழ்க்கைக்கு தலைமையே பெண்கள் தான். ஆனால் ஆண்கள் கையில் அந்த வாழ்க்கையை கொடுத்தா அவன் எப்படி இந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுவான் அப்படின்னா அது இப்படி தான். ரொம்ப ஆபத்தான அழிவை நோக்கி செல்கிற வகையில் இந்த மனித வாழ்க்கையை கொண்டு செல்வான். அதில் நிறைய சுவாரஸ்யம், என்ன எப்போ நடக்க போதோ, அணு உலைகள் எங்கே வெடிக்க போதோ, எங்கே குண்டு போட போகிறானோ, எங்கே விபத்து ஏற்படுமோ, வெளியே போனவங்க வீட்டுக்கு வருவாங்களா, எதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டா நோய் வந்துருமோ அப்படின்னு இந்த வாழ்க்கையவே வேறு மாதிரி பண்ணி வச்சிட்டான். ஆண்கள் கையில் வாழ்க்கையை கொடுக்கக்கூடாது. அதனால தான் அதை பிடுங்கி அவங்ககிட்ட இருக்கிற தலைமை பொறுப்பு, நீ ஒன்றும் பண்ண தேவையில்லை, எங்களுக்கு உதவியாரு அப்படின்னு சொல்லி பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மனித வாழ்க்கை தலைமை பொறுப்பை ஆண்களிடமிருந்து எடுத்துக்கொண்டு பெண் சுதந்திரம், அதுதான் பெண் சுதந்திரம். தலைமை பொறுப்பை ஏற்கிற அந்த பொறுப்பான ஒரு நிலைமை தான் பெண் சுதந்திரம். பெண்கள் கையில் அந்த வாழ்க்கையை கொடுத்துரு. பெண்கள் மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமாக எப்படி மாற்றுவாங்க அப்படின்னா அவங்க எளிமையான வழியில தான் மனித வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்றுவாங்க. நீ ஒன்றுமே சும்மா இரு, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை நீ செய், சும்மா அதை எதை பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு பெண்களாகிய எங்களுக்கு நீ உதவியா இரு அப்படின்னு சொல்லி இனிமே மனித வாழ்க்கையை அவங்க சுவாரஸ்யமாக மாற்றுவாங்க. ஒழுக்கம் கட்டுப்பாடு எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பாலியல் உறவுகளில் வந்து எல்லாமே இனிமேல் பெண்கள் தான் வந்து பொறுப்பு. என்னென்ன தேவையோ அதை வந்து இனிமேல் அவங்க பார்த்துப்பாங்க. இனிமேல் வர காலங்களில் பெண்கள் தான் மனித வாழ்க்கைக்கு தலைமை ஏற்பாங்க. ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவி செய்வார்கள். பெண்களால் வேலை வாங்கப்படுகிறவர்கள், பெண்கள் பெண்களுக்கு உதவி செய்கிற இடத்துல ஆண்கள் இருப்பாங்க. பெண்களால் வேலை வாங்கப்படுகிறவர்களாக ஆண்கள் இருப்பாங்க இனிமே வர காலங்களில். இனிமேல் அதுதான் நீடிக்கும், என்றைக்கும் அது மாறவே மாறாது. அதனால் இந்த மனித வாழ்க்கை பாதுகாப்பாக மாறிவிடும். அதனால தான் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஆண்களிடமிருந்து அந்த தலைமை பொறுப்பு, வாழ்க்கையை தலைமையேற்று நடத்துகிற அந்த பொறுப்பை பெண்கள் கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்றி ஒரு புதிய வாழ்க்கை முறை, அதுதான் இயற்கையானது. இ பெண்களிடம்தான் வா பொறுப்பு எல்லா உயிரினத்துலையும் பெண்கள்கிட்ட தான் இருக்குது. இனிமேல் பெண்கள் ஆட்சி நடத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா பாதுகாப்பாக மனித வாழ்க்கை மாறுகிறது. மனித வாழ்க்கையில் இருக்கிற ஆபத்துகளும் அழிவுகளும் நீக்கப்படுகிறது, நீக்கப்பட்டுவிடும். இனிமேல் வந்து அது மறுப்பு.